எல்லோருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தில் இந்த கதையை கேட்டாலே அனைத்து பாவங்களும் விலகும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தாலே அனைத்து இடத்திலும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை கேட்டிருப்போம். பெருமாளின் உன்னத பக்தனின் கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். முன்பு ஒரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தார். அவர் மிகப்பெரிய பெருமாள் பக்தர். தன்னுடைய அரண்மனையில் பெருமாளை தங்கத்தால் வடிவம் செய்து அதை தினமும் வணங்குவார். அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் பூஜித்து வழிபடுவது அவருடைய வழக்கம். ஒரு நாள் வழக்கம் போல காலையில் எழுந்து மன்னன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு முன் அமர்ந்தார். தயாராக இருக்கும் தங்க புஷ்பங்களை வெள்ளி புஷ்பங்களை எடுத்து பூஜை செய்ய தொடங்கினார். ஆனால் மன்னன் எடுத்து போட்டக்கூடிய அனைத்து தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென களிமண் பூக்களாக மாறிவிட்டது. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் முறை போட்டார். அந்த பூ களிமண் பூவாக மாறியது. பிறகு இரண்டாவது முறை சோதித்து பார்த்தார். இரண்டாவது முறையும் தங்கம் வெள்ளி பூக்கள் களிமண் பூக்களாக மாறிவிட்டது. மன்னருக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. என்ன செய்வது என்று புரியவில்லை. ஆரம்பித்த பூஜையை நிறைவு செய்ய வேண்டுமே, அதனால் பூஜையை அரைக்குறை மனதோடு நிறைவு செய்தார். காலையில் இந்த பூஜையை முடித்த மன்னருக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பம். தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, ஏதாவது குறை வைத்திருக்கிறோமோ என்ற ஏகப்பட்ட கேள்விகள் மன்னரின் மனதில் எழுந்தது. அன்றைய நாள் முழுவதும் மன்னருக்கு சரியாகவே செல்லவில்லை. இரவு தூங்கும்போது பெருமாளை மனதார வேண்டிக் கொண்டார். பெருமாளே, என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவில் வந்து சொல்லுங்கள் என்று கூறினார். தன்னுடைய பக்தனின் வேண்டுதலுக்கிணங்க பெருமாள் மன்னருடைய கனவில் தோன்றினார். உன்னுடைய குழப்பத்திற்கு எல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார். மன்னரின் தூக்கமும் கலைந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பம் மன்னரின் மனதில் தோன்றியது. அடுத்த நாள் காலை மன்னர் தன்னுடைய வேலை ஆட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்து பீமா வாழும் இடத்தை கண்டுபிடித்து வர சொன்னார். அந்த வேலையாட்கள் மன்னரிடம் வந்தார்கள். பீமாவை பற்றி அறிந்து விட்டார்கள். பீமா ஒரு வயது முதிர்ந்த குயவன், அதாவது மண் பானைகளை செய்பவன். அவன் மிகப்பெரிய பெருமாள் பக்தன்.
அந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு கூட பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினம்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்வான் என்று கூறினார்கள். பிறகு மன்னர் பீமாவின் இடத்திற்கு போனார். அந்த குயவன் பானைகளை செய்து கொண்டிருந்தான். பானை செய்யும்போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து வந்தான். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி கொடுத்தார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தன் கையிலிருந்த களிமண்ணில் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்கினான். மன்னருக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்க பூக்களால் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லையே. ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைந்தார் அந்த மன்னர். இப்போது அந்த மன்னருக்கு எல்லாமே புரிந்துவிட்டது. பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் அல்ல, நம்முடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலும் உண்மையான பக்திக்கு எடுத்துக்காட்டு என்பதை மன்னர் உணர்ந்துவிட்டார். இதைதான் பகவானும் பகவத்கீதையில் கூறியுள்ளார். ஒரு கனியோ பூவோ இலையோ தண்ணீரோ எதை கொடுத்தாலும் பக்தன் முழு மனதுடன் கொடுத்தால் அதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவானின் வழிபாட்டிற்கு உண்மையான பக்தியும் உண்மையான மனமுமே முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகளை பார்த்து பகவான் நமக்கு அனுகிரகம் புரிவதில்லை. நம்முடைய மனதையும் நம்முடைய உண்மையான பக்தியையுமே பார்க்கிறார். இந்த கதையை உணர்த்தும் வகையில் இன்றும் திருப்பதியில் மண் பாண்டங்களில் நெய்வேத்தியங்களை பிரத்யேகமாக வைத்து பெருமாளுக்கு படைத்து வருகிறார்கள். பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினமே மோட்சமும் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்த அந்த நன்னாள்தான் புரட்டாசி மாத சனிக்கிழமை. புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று யார் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாளை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு பாவ விமோச்சனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு மோட்சமும் கிடைக்கும். அதனால் நாமும் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் பகவானை நினைத்து வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ निरञ्जनाय विद्महे निराभासाय धीमहि तन्नो वेङ्कटेश प्रचोदयात्।